வணக்கம் நண்பர்களே. தமிழ் சினிமாவின் ஆகச்சிறந்த கலைஞர்களில் ஒருவர்தான் உலகநாயகன் கமலஹாசன். பன்முக திறமை கொண்டவர், மிகச்சிறந்த பாடகர். அல்டிமேட் ஸ்டார் அஜித் படத்தில் ஒரு பாட்டு பாடியிருக்காருன்னு சொன்னால் உங்களால் நம்ப முடிகிறதா? ஆமாம் நண்பர்களே, ஏபிசிஎல் கார்ப்பரேஷன் அப்படின்னு சொல்லிட்டு அமிதாப் பச்சன் தமிழில் ஒரு படம் ப்ரொடியூஸ் பண்ணுறாரு. அந்த படத்தோட இயக்குனர் ஜேடி ஜெர்ரி, அந்த படத்துக்கு இசையமைச்சவர் வந்து கார்த்திக் ராஜா. அந்த படத்தில் ஹீரோவாக நடித்தவர் அஜித்தும் விக்ரமும் இணைந்து நடிச்சிருப்பாங்க. அதில் போனி கபூரோட ரிலேட்டிவ், ஸ்ரீதேவியோட ரிலேட்டிவான மகேஸ்வரி தான் ஹீரோயின் நடிச்சிருப்பாங்க. அந்த படத்தில் முத்தே முத்தம்மா முத்தமுன்னு தரலாமா அப்படிங்கிற ஒரு அழகான டூயட் பாடலை நம்ம கமலஹாசன் அஜித்துக்காக பாடியிருக்காரு. அந்த படத்தின் பெயர் உல்லாசம். ஓகே, சமீபத்தில் சூர்யா ப்ரொடக்ஷனில் கார்த்திக் அரவிந்த்சாமி நடிக்க பிரேம்குமார் டைரக்ஷனில் மெய்யழகன் அப்படிங்கிற படத்தில் கமலஹாசன் ஒரு அழகான பாடலை பாடியிருக்காரு என்பது குறிப்பிடத்தகுந்த விஷயம். நன்றி நண்பர்களே.